நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வராத பணங்கள்லாம் வரக்கூடிய நேரம் அதேமாதிரி தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் நிறைய இருப்பாங்க உங்கள் குடும்பத்திலே இருப்பாங்க நீங்கள் தான் கேட்டிருக்க மாட்டீங்க அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க கூட பிறந்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரண் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அது மாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்க நிறைய என்பது அவங்களுக்கெல்லாம் நல்ல உடலில் நல்ல ஒரு தேர்ச்சி வந்து உடைய மருந்து அளவு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது டாக்டரை பாருங்கள் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செலவு பண்ணியில் இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பண்ணலை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த பதிவுக்குனாலும் கடைசியில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் குறையும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூராட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் கொண்டார்கள் இந்த மீனராசி என்பர்கள் மீனராசி என்பர்கள் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் மற்றவங்களெலாம் நிறைய சொன்னால் நிறைய விஷயங்கள் நடக்குது ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் எந்த மாற்றமே கிடையாது நான் எதையும் செய்ய முடியல எதையும் சாதிக்க முடியல எங்க போனாலும் தான் இருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு புலம்பக்கூடியவர்கள் இந்த மீன ராசி இந்த மீன இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி காலம் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வராத பணங்கள்லாம் வரக்கூடிய நேரம் அதே மாதிரி தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நேரம் யாரெல்லாம் அட்வைசரி ஃபீல்டில் இருக்கீங்களோ இன்சூரன்ஸில் இருக்கீங்க பேங்கிங்கில் இருப்பீங்க ஒரு ட்ரைனிங் எடுப்பீங்க டீச்சராக இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த செவ்வாய் பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இருக்க போது அந்த ஃபீல்டில் இருக்கும் நிறைய நிறைய பண வரவுகள் இருக்கு அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு நிறைய பண வரவுகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் தொழிலில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருக்கும் அதேமாரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசுகிற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத பேச்சுக்கள் உங்கள் தொழிலை பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதை என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரெல்லாம் நம்பி சில விஷயங்கள் செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் நிறைய பேர் வேலையில் எடுத்து உங்களுக்கு நம்பகமான ஆளாக போட்டு அவங்க மூலயமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதை வேலையில் வைக்கிறவங்களுக்குலாம் இந்த ஒரு வேலை எம்ப்ளாய் எம்ப்ளாயருக்கெலாம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது அதுக்கான முயற்சிகள் செய்யலாம் அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்போ கடன் எப்படி சார் தீரும் பணமே வராமல் எப்படி தீரும்னு கேட்கலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் இருக்குதுன்னு முதல்ல சொல்லியிருக்கேன் அதனால் என்ன பண்ணுங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணுங்கள் ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்ணுங்கள் இல்லை நிறைய வெளியில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டே கேட்டிங்கன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் உதவுவாங்க இல்லை சார் நாங்கள் நிறைய கேட்டோம் சார் முயற்சி பண்ணிட்டோம் சார் ஒன்றும் நடக்கலை நினைக்கிறவங்க இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் கேட்டு பாருங்கள் பணம் வரவாயில்லாம் எனக்கு மெசேஜ் போடுங்க கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் நிறைய இருப்பாங்க உங்க குடும்பத்திலே இருப்பாங்க நீங்கள் தான் கேட்டிருக்க மாட்டீங்க அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க கூட பிறந்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த சார் எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்களுக்கு போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மீனராசி என்பர்கள் இருக்க போது அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது வேலையில் நீங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணலாம் அதே போல் அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது நிறைய மீனராசி என்பர்கள் கவர்மெண்ட்டில் எப்படியாவது வேலை வாங்கினு நினச்சி கவர்மெண்ட் எக்ஸாம்பிளே தான் எழுதிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் அதான் மிஸ் ஆகிருக்கும் ஆனால் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி படிப்பு நீங்கள் அந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நிறைய பேருக்கு மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரையுமே யாரெல்லாம் உங்கள் ரிலேட்டிவ் லிஸ்ட் எடுங்க யாரெல்லாம் உங்களுக்கு வேலை வாங்கி தரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாங்கன்ற ஒரு கணக்கு எடுத்து அவங்கக்கிட்ட கேளுங்க இந்த மாதம் இந்த நாற்பது ரெண்டு நாள் குடும்பத்தில் இருக்கவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அதில் எந்த விதமான கருத்து கிடையாது அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து விற்கிறதுக்கு சொத்து வந்து வாங்கிறதுக்கான உகந்த காலகட்டம் அதனால் வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அதன் மூலமாக பணம் வரும் அதனால் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் கடன் பிரச்சனை நிறைய மீனராசி என்பது பேங்க்கில் பிஸ்னஸ்க்காக லோன் வாங்கிட்டு பேங்க்கில் ப்ராப்பர்ட்டி வச்சு அதை வடி கட்டிடுறீங்க அதை விற்கலான்னு முயற்சி பண்ணும்போது பேங்க்லேருந்து எடுக்க முடியல வெளியிலையும் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அவங்களுக்கெல்லாம் அந்த பேங்க்லேருந்து எடுத்து அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் வீடை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க இஎம்ஐ எனக்கு பணம் என்னோடய சம்பளம் ஃபுல்லாக இஎம்ஐ தான் கட்டிட்டுருக்கேன் தெரியாமல் இன்னொரு வீடு வாங்கிட்டேன் தெரியாமல் வீடு வாங்கிட்டேன் தெரியாமல் இடம் வாங்கிட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் விற்றுட்டு உங்களுக்கு கடன் பிரச்சனை பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கங்க அதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரண் அமையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான முயற்சிகள் செய்யலாம் ஏன்னா ரொம்ப மீனராசி என்பதெல்லாம் கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்போடு இருக்கீங்க கல்யாண விஷயத்தில் அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் கண்டிப்பாக நிச்சயமாயிடும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை குடும்ப துணை கிடைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நல்லா உண்டு அதே நிறைய மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னா அவங்களாம் குழந்தை தடைப்பட்டிருக்கும் தாமதமாக இருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் மூலியமாகவும் நேச்சுரலாகவோ இயற்கையாகவோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ரெண்டு நாட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்யுங்களோ கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண் கூட பார்க்க முடியும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் வெளியூர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் நீங்கள் இந்த டைமில் வெளிநாடு அப்ளை பண்ணீங்க இந்த டைமில் வெளியூருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல சம்பளத்தில் போவீங்க கடந்த காலத்தில் வேலை கிடச்சிருக்கோம் சில பேர் கிடச்சி கம்மி சம்பளம்னால சில பேர் விட்டுருப்பீங்க சில பேர் பணம் கட்டிலாம் முயற்சி பண்ணி நடக்காமல் போயிருக்கோம் நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது அதனால் வெளிநாடு வேலைக்கு வெளியூர் வேலைக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் நல்ல சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு முயற்சி பண்ணுங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ன பண்ணால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அதுக்கான தகுதிகள்லாம் வளர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க நிறைய பேருக்கு வந்து பிஆர் அப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி கிடைக்காம போயிருக்கோம் அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் ஒரு வேலை கிடைச்சிருந்தால் கூட கம்மி சம்பளம் தான் கிடச்சிருக்கும் உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு கிடச்சிருக்காது ஏன்னா மீனராசி என்பர்லாம் நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் வேலை பார்த்துருப்பீங்க ஒரு கம்மி சம்பளத்துக்கு போனேன்னா வே வேண்டாம்னு கூட சொல்லியிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னால் நல்ல சம்பளத்தில் நல்ல பொஷிஷனில் போய் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் ரொம்ப கவலைப்படாதீங்க ஐயோ வேலை போயிடுச்சே நம்ம இதுக்கப்புறம் எங்கே பண்ணுறதுன்னு யோசிக்க யோசிக்காதீங்க கண்டிப்பாக குடும்பத்தோட வெளிநாட்டிலேயே தான் செட்டில் ஆவீங்க அதுக்கு டவுட்டே கிடையாது அதேமாதிரி வெளிநாட்டில் குடும்பத்தை கூப்பிட்டு வந்து வச்சிக்கணும் குடும்பத்தோடு வெளிநாட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தோட வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள தருணமாக இருக்க போகிறாரு அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நாய காலகட்டமாக இருக்குது அண்ணன் கேஸ் போட்டார் தம்பி கேஸ் போட்டார் அத்தை கேஸ் போட்டாங்க உங்களோட பங்காளியும் கேஸ் போட்டாங்க இடத்துல தகராறு இருக்குது வழியில் தகராறு இருக்குது இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உட்காந்து பேசி அந்த பிரச்சனைலாம் தீர்த்து உங்களுடைய சொத்து அழகாக உங்களுக்கு வந்து அது மூலமாக நிறைய மன ரீதியான ஒரு விஷயங்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் நல்ல ஒரு தீர்வு இருக்குது அதுமாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்க நிறைய மீனராசிரியர்கள் அவங்களுக்கெல்லாம் நல்ல உடலில் நல்ல ஒரு தேர்ச்சி வந்து உடைய மருந்து அளவு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது டாக்டரை பாருங்கள் திருப்பி ஒரு டெஸ்ட் எடுங்க உங்களுடைய மருந்தளவு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குறையும் ஏற்கனவே மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மாற்றங்கள் இருக்கும் அதனால் பழைய மாதிரி நீங்கள் திருப்பியும் வந்து வேலையில்லை தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவான சமயத அதாவது குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய அந்த வள்ளி தேவானன்னு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள் செவ்வாய்க்கிழமையில பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது டெய்லியுமே பிரார்த்தனை பண்ணலாம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுடைய கால பிரச்சனைகள் அது கடன் வீடு இடம் அதே மாதிரி கல்யாணம் குழந்தை பேர் தொழிலில் முன்னேற்றம் அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செய் இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது குடும்பத்தில் நிறைய சந்தோஷங்கள் இருக்கும் குடும்பத்தில் விட்டு பிரிஞ்சு போனவங்க குடும்பத்தில் சண்டை போட்டவங்க சில பேர்லாம் பார்த்திங்கன்னா மீனராசி என்பல்லாம் ஐயோ அப்பாவை விட்டு வந்துட்டோமே அம்மா விட்டு வந்துட்டோமே வருத்தப்பட்டுட்ருப்பீங்க அவங்கெல்லாம் திருப்பி சேர்றதுக்கான ஒரு அற்புதமான தர்ம தருணமாக இருக்குது அதுக்கான முயற்சிகளை இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் கண்டிப்பாக மீனராசி என்பர்கள் செய்யலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசை நடக்குது அப்படின்னா நல்ல நம்ம சொன்ன பழங்களோட அதிகமாக நடக்கும் நிறைய பேருக்கு சுக்கரதசை வந்துமே நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிறைய மேலா செயல்பில் இருப்பீங்க அதுக்கு உங்கள் சுய பார்த்துங்க சுய தசா புத்திகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு மனிதனை ஒரு நல்ல பெரிய லெவலில் மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அதாவது உங்கள் சுய ஜாதத்தை ஒரு அடி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதக பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய் கொடுக்கணும் டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தரலாம் கேக்குறீங்க நோட்ல எழுதி தரோம் அதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணும் பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் முடிவு விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து